ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. ஸ்ரீமத் வரவரமுனியே நமஹ.
கீழ்மையினால் அங்கு ஓர் கீழ்மகன் இட்ட முழவின் கீழ் நாழ்மை பல சொல்லி நீர் அணங்காடும் பொய் காண்கிலேன் ஏழ்மை பிறப்புக்கும் சேமம் இந்நோய்க்கும் ஈதே மருந்து ஊழ்மையில் கண்ணபிரான் கழல் வாழ்த்துமின் உன்னித்தே என்று பாடுகிறார். ஆச்சாரம் மற்றும் அனுஷ்டானம், அதாவது முன்னோர் வகுத்த நெறிமுறை, மேலும் அந்த நெறியை கடைபிடித்தல் என்று எந்த ஒரு வர்ணாசிரம தர்மத்திலுமே பற்றில்லாத நீசனான சண்டாளன் ஒருவன் இங்கு ஏதோ ஒரு வாத்திய கோஷத்தை பண்ணி முழங்குவதாம். அந்த இடத்தை சுற்றி பலர் இருந்து கொண்டு தேவதாந்தரங்களின் மேலே அவற்றுக்கு இல்லாத ஏற்றங்கள் பலவற்றையும் சொல்லி சில தப்பான கட்டுக்கதைகள் மூலம் அதை பாடுவதாம். இதற்கிடையே வேலை ஏந்தி கொண்டு ஒரு குறி சொல்பவன் தலைவிரித்து ஆடுவதாம். தாய்மார்களே, இப்படி நீங்கள் செய்து கொண்டு இருக்கிற இந்த பொய்யான காரியங்களை எல்லாம் என்னால் காண பொறுக்கவில்லை. சரி, அப்போது முறைப்படி செய்ய வேண்டிய காரியம்தான் என்ன எனில், நெல் முதலியவற்றை அறுத்தால் அதை ஒரு கட்டாக கட்டுவதற்கு கயிறு தேடி போக வேணும். ஆனால் சம்பு, அதாவது ஒரு வகையான நீளமான புல் அறுத்தால் அதை கொண்டே கட்டிவிடலாம். அதுபோல நமக்கு பெரிய உபகாரங்களை செய்தபடி உள்ள அந்த கிருஷ்ண பகவானுடைய திருவடிகளை உங்கள் மனத்திலே சிந்தித்து மங்களாசாசனம் பண்ணி வாழ்த்தியபடி இருக்க முயலுங்கள். இந்த மங்களாசாசனம் ஒன்றுதான் ஏழேழு பிறவிக்கும் க்ஷேமத்தை, அதாவது நிலையான நன்மை கொடுக்கும். இவளுடைய இந்த நோய் தீர்வதற்கும் அதுவேதான் மருந்தாகவும் அமையும் என்று தோழியானவள் தாய்மார்களிடம் கூறுகிறாள்.
ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.